அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வத்துள் எல்லாம் சிறந்த செல்வமாகும். பொருட்களாகிய பிறவகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவர்களிடத்திலும் உள்ளன. நல்லாற்றாள் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்ல வழியினால் ஆராய்ந்து அருள் உடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்தாலும் அப்படி அருள் செய்தலே உயிருக்கு உறுதுணையாகும். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். அறியாமையாகிய இருள் பொருந்திய துன்ப உலகிலிருந்து வாழும் வாழ்க்கை கருணை கொண்டவர்களுக்கு ஒருபோதும் இல்லை. மன்னுயிர் ஓம்பி அருளாள்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. நிலை பெற்ற உலகில் உயிர்களை காத்து அருள் புரிந்து வாழ்கின்றவர்களுக்கு தம் உயிரை குறித்து அஞ்சுகின்ற தீவினைகள் வராது. அல்லல் அருளாள்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரி. அருள் உடையவர்களாக வாழ்கின்றவர்களுக்கு எவ்வித துன்பமும் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய பெரிய உலகில் வாழ்வாரே இதற்கு சான்று ஆவர். பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருள் இல்லாதவராய் அறமற்றவற்றை செய்து வாழ்கின்றவர்களை உறுதிப் பொருளாகிய அறத்திலிருந்து நீங்கி தம் வாழ்க்கையின் குறிக்கோள்களை மறந்தவர்கள் என்பர்.
அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருளற்றவர்க்கு இந்த உலக வாழ்க்கை இல்லாது போல உயிர்களிடத்தில் அருளற்றவர்க்கு மேல் உலகத்து வாழ்க்கை இல்லை. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் பொருள் வளமுடன் வாழ்வார்கள். அருள் இல்லாதவரோ வாழ்க்கையின் பயனற்றவர்கள். அவர்கள் எந்த காலத்திலும் சிறந்து விளங்கவே மாட்டார்கள். தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருளை மேற்கொள்ளாதவன் செய்கின்ற அறச்செயலை ஆராய்ந்தால் அது தெளிந்த அறிவில்லாதவன் ஒரு நூலின் உண்மை பொருளை கண்டார் போன்றதாகும். வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தன்னை விட மெலிந்தவர்கள் மீது பகைத்து செல்லும்போது தன்னை விட வலியார் முன்பாகத்தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைவில் கொள்ள வேண்டும்.